பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போது மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால மிளகாய்த்தூள் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி.
இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றின தண்ணி நல்லா வத்திருச்சு. இந்த இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு எடுத்துருக்க சேமியாவை சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி சேவை ரெடி ஆயிடுச்சு. சுவையான தக்காளி சேவை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.